இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்குறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். மீன ராசி நேர்களை பொறுத்த வகையில இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க உங்களோட ராசியிலேயே ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இரண்டு கூடிய தனாதிபதி பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவானோட சேரக்கூடிய ஒரு நல்ல நிலை தான் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அப்ப மீனராசியை பொறுத்த வகையில தொழில், வேலை, வருமானம் எப்படி இருக்கு அப்படின்னா தொழில் அதிபதி கூட வருமான அதிபதி போய் சேர்ந்து நிற்கிறார். அப்போ ஒரு நல்ல காலகட்டம் தான். தொழில் வருமானம் சார்ந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்படுது. ஆமா, அந்த வகையில பாத்தீங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். அதே நேரத்துல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம், குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய காலகட்டம், சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப எந்த வகையிலையும் உங்களுக்கு வேலையிலேயோ தொழிலேயோ பின்னடைவெல்லாம் இந்த காலத்துல இல்லை. எந்த அளவுக்கு முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கு அதை விட கூடுதலான வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப தொழில்ல ஒரு மாற்றம் செய்யணும். ஏற்கனவே ஒரு வேலையில இருக்கேன், நல்ல வருமானம் இல்லை, வருமானத்திற்காக வேறொரு வேலை தேடணும் அப்படின்னா வேலையில இருந்துகிட்டே இன்னொரு வேலையை தேடுங்க, தாராளமாக வேலையை மாத்திக்கலாம். அதே நேரத்துல தொழில் வாய்ப்பு ஒரு புது தொழில் வாய்ப்பை நீண்ட நாளா தேடிக்கிட்டு இருப்பேன், இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அப்ப வெளிநாடு போகலாமா அப்படின்னா நீண்ட நாள் முயற்சி எடுத்தாச்சு, வெளிநாடு போகணுங்கிற முயற்சியில இருக்கிறீங்க, வெளிநாடு அமைப்புகள்லாம் யோகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். வேலை தொழில் சார்ந்து வெளிநாடு போறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லணும். அடுத்து பாருங்க, 9 கூடையவராகவும் அவர் தான் இருக்கிறார். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அப்ப ரெண்டு யோகம் உங்களுக்கு செயல்படுது. யாருக்கு? மீனராசி அன்பர்களுக்கு ரெண்டு யோகம் செயல்படுது. ஒரு பக்கம் குருமங்கள யோகம், இன்னொரு பக்கம் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற இரண்டு யோகங்கள் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு செயல்படுது. அப்ப அப்பா உறவுகள்ல அப்பா மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு வருது. தகப்பனார் மூலமா கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள், தகப்பனார் உறவுகள் வழியில கிடைக்க வேண்டிய ஒற்றுமைகள், அதன் மூலமா கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதே நேரத்துல தொழில் ஆதாயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லணும். அடுத்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கிரக சனியால என்ன நடக்கும்னா விரய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வரும். அப்ப இந்த விரய செலவுகளை நீங்க சுப விரய செலவுகளா இந்த காலகட்டத்துல மாத்திக்கிறது நல்லது. நல்ல வருமானம் வரும், நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், அதுல ஒரு பாராட்டுக்கள் இருக்கும். அப்படி இருக்கிற காலகட்டத்துல அதே நேரத்துல செலவுகள் உண்டு. என்ன மாதிரி செலவுகள் இருக்கும் அப்படின்னா மருத்துவமனை, உடல் உபாதை சார்ந்த மருத்துவமனை செலவுகள் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது சின்ன சின்ன மருத்துவமனை செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க சுப விரய செலவுகளா இந்த காலகட்டத்தை கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்துல விரய செலவுகள் செய்யணும்னு இருக்கிறதுனால ஒரு வீடு வாங்குறது அல்லது இடம் வாங்குறது, ஏதேனும் வீடை கட்டுறது அல்லது கட்டின வீட்டு பாதியில நிக்குதுன்னா அதை கட்டுறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு விரய செலவுகளை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பிற்காலத்துல அது சொத்தாவும் மாறிக்கிறோம், அந்த செலவு பிரயோஜனமாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து பாருங்களேன், அடுத்து வரன் அமையுமா, இல்வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா புது வரன் அமையுமா அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்குது, குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அப்ப தாராளமாக வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அப்ப திருமணம் அப்படிங்கிற ஏற்பாடுகளை தாராளமா தசாபுத்தி நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு செய்யுங்க. ராசி அடிப்படையில லக்கண அடிப்படையில என்ன தசாபுத்தி இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு செய்யலாம். அடுத்து பாருங்க, படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? படிப்பு கல்வி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மேல் படிப்பு படிக்கிறதுக்காக எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். சரி, படித்த படிப்பு ஏதேனும் எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், துணிச்சல், தைரியம் அப்படிலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்க போகுது குடும்பத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன இறுக்கம், ஒரு சூழ்நிலை சரியில்லாம இருந்தது, ஏதேனும் குழப்பங்கள், குடும்பம் சார்ந்த குழப்பங்கள் இருந்ததுன்னா ஒரு தைரியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு தைரியம் இருக்கும். அக்கம் பக்கத்துல ஒரு சப்போர்ட் இருக்கும். எல்லோரும் நட்பு பாராட்டுவாங்க. ஆக்கமான செயல்களை, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வீங்க. பேசுற விஷயங்கள்ல ஒரு நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அடுத்து பாருங்களேன், ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒன்றும் பெரிய குறைபாடுகள் இல்லை. கிரக நிலைகள்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஏழரை சனி காலத்தின் தொடக்கம் அப்படிங்கிறதுனால, தொடக்கத்துல நீங்க இருக்கிறதுனாலையும் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களோட கால் பகுதியில ஏதேனும் அடிபடாம பார்த்துக்கணும். கால் பகுதியில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா, உங்களை பொறுத்த வகையில ஸ்டெப்ஸ் ஏறுறது, அதாவது மாடி படிக்கட்டு ஏறுறது, அல்லது தண்ணி கிடக்கிற இடங்கள்ல வேகமா நடக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. மலைப்பகுதிகளில் ஏறுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி உங்களோட ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில கௌரவம், அதே நேரத்துல தன்னம்பிக்கை, தைரியம் உடையவர்களா இருக்கிறாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற போல மிக அழகாக பேசக்கூடியவர்கள், தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆமா, எப்பேற்பட்ட காரியத்தையும் தன்னோட திறமையால, பேச்சு திறமையால சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம்னா இவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கையில, இந்த காலகட்டத்துல எடுக்கிற முயற்சிகள் வெற்றியடையும். ஆமா, எதிலும் வெற்றி தான். சிறு பயணங்கள் மூலமாக வெற்றி ஏற்படும். கமிஷன் தொழில நல்ல லாபம் இருக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். படிக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி. எடுக்கிற டிசிஷன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா, எடுக்கிற முடிவுகள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லணும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப திருப்திகரமா மகிழ்ச்சியாக அமையக்கூடிய காலகட்டம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்பேற்பட்ட எதிரியையும் தன் வசமாக்கக்கூடிய திறனும் பேச்சு ஆற்றலும் உடையவர்களா இருக்கிறாங்க. ஆமா, இவங்களை பொறுத்த வகையில வாக்குவாதம் செய்யறது, கலகம் செய்யறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஜெயிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல பிற்கால யோகம் உண்டு. பிற்கால யோகம்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். ஒரு பிற்பகுதியில, இவங்களோட வயதோட பிற்பகுதியில ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பிற்பகுதி அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில என்ன இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்துல விரைய செலவுகள் சார்ந்த விஷயத்த கொஞ்சம் தவிர்க்கணும். அப்படின்னா வெளிநாடு போறது, வேலைக்காக தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போறதுக்காக செலவு செய்யறது, படிப்புக்காக செலவு செய்யறது, அல்லது ஏதேனும் சொத்து பத்துக்கள், இடம், வீடு சார்ந்த விஷயங்களுக்கு செலவு பண்றது, இல்லை அலங்கார பொருட்கள் வாங்குறதுக்கு செலவு பண்றது, இல்லை ஏதேனும் முதலீடு செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்களை உங்களோட ஜெய சாதகத்தை பார்த்து அதற்கேற்றார் போல பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் விரைய செலவுகளை தவிர்த்துக்கலாம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா வருமானத்திற்காக வேலைக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். எப்போதுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரேவதிக்கு உண்டு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை அப்படிங்கிறது உண்டு. ஆமா, இவங்களோட அறிவுத்திறனால எதிரிகளால கூட பாராட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கல்வியில எப்போதுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்களை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னா, குழந்தைகள், இவங்களோட குழந்தைகளுக்கு இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நம்ம திறமையா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பூர்வீகத்துல நல்ல மகிழ்ச்சி, குழந்தைகளால மகிழ்ச்சி ஏற்படும். ஆமா, உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில குழந்தைகள் இந்த காலகட்டத்துல இருப்பாங்க. ஆமா, புத்திசாலித்தனமா நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் உண்டு. கமிஷன் தொழில்கள் வெற்றி பெறும். குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மகிழ்ச்சி பாராட்டக்கூடிய அமைப்பு. குலதெய்வ வழிபாடுகளை இந்த காலகட்டத்துல செஞ்சு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் மீனராசி.